முந்திரி மணக்குது. முந்திரி முந்திரி லைட் ஒரு டம்ளர் டீயை குடிக்க கூடாது. டீயை குடிக்கிறேன்னு நான் ஒரு டம்ளர் டீயை குடிக்கணும். அடுத்து என்ன ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு சோசியல் சோசியல் எழுதணும், கிளாஸ் எழுதணும், சாட் எழுதணும்.
செல்ல தள்ளிடாதீங்க.
அம்மா, சித்தி அடுத்த டைம் வரும்போது
நேற்று எடுக்க சொன்னேன், சிக்காய் இருந்து எடுக்க சொன்னது எடுக்கவே இல்லை. ஹாய் வணக்கம். புதிய ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைவை லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. இந்த பாக்ஸ்ல இருக்கிற வளையல் அந்த வளையல் எனக்கு சரியா இருக்குன்னு சொல்லுங்க.
நினைக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய இரவு வணக்கம். Welcome my channel. புதிய உறவுகள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைவை லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. இப்போ எடுத்தாமி கீழே வந்துருச்சு பாரு, எடுத்தாமி யார் எப்படி ஆகி கிடக்கு சிக்காய் கிடக்கு.
அம்மா, எனக்கு எனக்கு ஒரு வளையல் தானே கேட்டேன், நீங்க போட்டுக்க மாதிரி.
இல்ல அவரு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். திருமுருகன், நீங்க எல்லாத்தையுமே அப்படித்தான் பேசுவீங்களா? ஃபர்ஸ்ட் போன உடனே லைவ் போன உடனே இப்படிதான் பேசுவீங்களா திருமுருகன்? ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டீசெண்டா பேச தொடங்குங்க, பேசுங்க. எல்லாருமே நல்லவங்கன்னு பார்த்து உங்களை மாதிரி ஆளுங்க வந்தாக்க சேர்ந்து சீரழிஞ்சு போயிடுவாங்க. சரியா? நல்லாவே பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வந்த உடனே அது என்னது தேங்க்ஸ்ங்க, லைக் பண்ணவங்க ரொம்ப தேங்க்ஸ்ங்க. வந்தது வரங்காட்டியும் பாரு எப்படி கமெண்ட் முகரை பாரு, லட்சணத்தை பாரு. திருமுருகன் பேர் மட்டும் நல்லா இருக்கு. திருமுருகன்கிற பேர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சன் டிவில நிறைய சீரியல் பண்ணியிருக்காரு. அந்த திருமுருகனை பிடிக்குங்க. இந்த இப்போ வந்தா திருமுருகன் சொல்லல, வேற எதுவுமே தெரியாது உங்களுக்கு இந்த ஆளுக்கு. எப்படித்தான் இப்படி எல்லாம் இருக்கிறாங்களோ தெரியல. சாமி, இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுனாலதான் நிறைய பேர் அழகுன்னு பேசி நாசமா போறாங்க. இந்த மாதிரி ஆளுங்கனால. புதிய உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திருமுருகன், நீங்க வெளியில போயிடுங்க. நீங்க உங்களுக்கு கிளாமரா வேற சேனல் இருக்கும், போய் அங்க பாருங்க. சரியா? வேற சேனல் எத்தனை சேனல் இருக்கு போய் பாருங்க, போங்க. கிளாமரா இருக்கும், போய் பாருங்க. தண்ணி எழுதி முடிச்சுன்னா சொல்லுங்க, நம்ம வாங்கிக்கணும். புதிய உறவுகள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உறவுகளே லைக் லைக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. என்ன பாப்பா எல்லாம் சிக்காய் கிடக்கு. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Like பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இல்லைங்க, திருமுருகன்கிற ஐடி வந்து வரங்காட்டியுமே என்ன என்ன யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல, இப்படிதான் பேசுவாங்களா? சொல்லுங்க வரலாம். பெருமாள் ஹாய்ங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
டீ குடிச்ச மாதிரி ஒரு மாதிரியா இருக்கு நாட்டில். ம் குடிக்கிற மாதிரி
சிக்கலா
இல்ல, அது ஒரு மாதிரியா இருக்கு, போன மாதிரி இருக்கு.
வளையல் போட்டு
நல்லா இருக்குமா தான் கேட்டேன் நான். வேண்டாம், நான் கேட்டேன் நல்லா இருக்குமா அப்படின்னு தான் கேட்டேன். இந்த பாக்ஸ்ல இருக்கிற வளையல் இவ்வளோ வெயிட்டா இருக்குது, அது யாருக்குமே காட்டுறதே இல்லை.
எந்த
இந்த பாக்ஸ்ல வளையல் இருக்குல்ல, இல்ல அந்த வளையல நான் கண்ணாடி வளையல். ஹாய், இருங்க வர ஒரு நிமிஷம். உள்ள உட்காந்து வளையல் வேணும்.
கண்ணாடி வளையலா?
இல்ல
ஆ, சாரி வாங்குவாங்க.
அழகா இருக்குதானா?
சாரி போடுறது
அழகா இருக்கு. உன் சைஸ் இல்ல சாமி, அதெல்லாம் பெரிய சைஸ்.
நான் எடுத்தா போடுறேன்.
நல்லா இருக்குமான்னு சொன்னேன்.
உங்களுக்கு நல்லா இருக்காது. இது காலேஜ் பிள்ளைங்க போட்டது.
பிரேம்குமார் ரவிதர்மன் வணக்கம். மேனகக்கா, ம் ஸ்கூல் மூடவில்லையா? வணக்கம் வணக்கங்க. இல்ல இல்ல மூடிட்டாங்க, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டியூஷன் போகலையா? வளையல் பாருங்க,
போட்டு நல்லா இருக்காதுமா.
நல்லா இருக்காதா? நல்லா இருக்காதா?
காலேஜ் பிள்ளைங்க சாரிக்கு போடுறது இது.
இது பாருங்க, காலேஜ் பிள்ளைங்க மட்டும்தான் இந்த சாரி இந்த வளையல்லாம் போடணுமா என் பிள்ளை சொல்றாங்க.
சாரிக்கு போடுறது காலேஜ்.
சாரிக்கா? நல்லா இருக்கீங்களா பழனிசாமி? நல்லா இருக்கிறேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறோம். சாமி அதை வச்சுட்டு எழுது மலர்னு. Thank you. எனக்கா வளையல் போட்டுக்கலாம், எல்லாருமே போட்டுக்கலாம். பாபு வணக்கம் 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 சகோ. வணக்கங்க, வணக்கம் வணக்கம். ஆனந்த் குமார் ஹாய் ஹாய்ங்க. லைக் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலே இருக்கிறீங்க. நம்மள வளையல் சரியா இருக்குமான்னு தெரியல. எல்லாமே நல்லா இருக்கும். போட்டுக்கலாமா தான் இருக்குது. நல்லா இருக்கு.
சாரி சாரி கட்டினா எடுத்து போட்டுக்கோங்க.
கோல்டன் கலர் நல்லா இருக்கு.
சும்மா போட்டா நல்லா இருக்காது.
எத்தனை பேர் இருந்தாங்க லைவ்ல? இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருந்திருப்பாங்க. ஒரு மூணு பேர் மட்டும் தாங்க லைக் பண்ணிருக்காங்க. என்ன சொல்றதுனே தெரியல. சாமி தள்ளி உட்கார, ஆட்டாத, தள்ளி உட்கார.
நான் எங்க அம்மா ஆடுறேன்.
உங்க பாப்பா ஹேர் டொனேட் பண்ணாங்க பண்ணாங்கன்னு சொன்னீங்க, யார்கிட்ட முடி கொடுத்தீங்க? காசு கேட்டீங்களா? இல்லைங்க, காசெல்லாம் கேட்கல, ஃப்ரீ தான், ஃப்ரீயாக தான் கொடுத்தோம். அங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் நம்பர் கொடுத்தாங்க, நாமக்கல், அவங்க திருச்செங்கோடு. அவங்க அனுப்பிச்சுட்டோம், கொரியர் பண்ணி அனுப்பிச்சுட்டோம். அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்க, அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு வச்சிட்டோம். பக்கமா இருந்தா அவங்களே வந்து கட் பண்ணிட்டு போயிடுவாங்களாமா. அவங்க வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட எத்தனை அன்னைக்கு மொத்தமா எத்தனை பாப்பா? நூத்தி ஐம்பது பேர் ஒட்டுக்கா கொடுத்தாங்களா? நூத்தி ஐம்பது பேரா தொண்ணூறு பேரா என்னமோ ஒட்டுக்கா கொடுத்தாங்களா?
முப்பது பேரு.
முப்பது பேரா? முப்பது பேர் ஒரே டைம்ல ஹேர் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு விக் ரெடி பண்ணி போட்டோலாம் அனுப்பிச்சு விடுவாங்க, டெய்லியுமே அனுப்பிச்சு விடுவாங்க. எங்க பாப்பாங்க ஹேர் டொனேட் பண்ணதுக்கு பிறகு ஸ்கூல்லேயே ரெண்டு மூணு குழந்தைங்க கொடுத்துருக்காங்க, ஹேர் கொடுத்துருக்காங்க. அதே பாவங்க ஏதோ புண்ணியமாவது கிடைக்கும் தான் ஹேர் டொனேட் பண்றோம். அதை போய் எப்படிங்க அமௌண்ட் வாங்குறது? எவ்வளோ லென்த் மினிமம் கொடுக்கணும்? அவங்க வந்து ஒன்பது இன்ச்சு மினிமம் கேட்குறாங்க. பாப்பா சூப்பர். மினிமம் ஒன்பது இன்ச்சுங்க, அதுக்கு மேல அதிகமா இருந்தாலும் கொடுக்கலாம். பதினோரு இன்ச்சு ஒன்பது இன்ச்சு அந்த மாதிரி முடி லென்த்தை பொறுத்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ரொம்ப ஐட்டம் ரொம்ப நீளமா இருந்தா அதுக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஓரளவு ரப்பர் பேண்ட் போடுற அளவுக்கு போனிட்டே போடுற மாதிரிக்கே அவங்க கொடுத்துட்டு மீதியெல்லாம் கட் பண்ணிக்கிறாங்க. நம்ம சொல்ற அளவுக்கு தான் கட் பண்றாங்க. நாம கட் பண்ணி கொடுத்தாலும் கொடுக்கலாம். நீட்டாக கட் பண்ணி அவங்க சொல்ற அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு வைக்கலாம். மீண்டும் எப்போ திருவாரூர்? ரவிவர்மன். திருவாரூர் இப்பெல்லாம் ஒன்றும் விசேஷம் இல்லைங்க. விசேஷம் இருந்தாலும் வருவோம். இப்பெல்லாம் ஒன்றும் விசேஷம் இல்லை, சும்மா எப்படி வர்றது? நீங்க திருப்பதியில மொட்டை அடிச்சீங்களா? வேண்டுதலா? ஆமாங்க, வேண்டுதல் தான். நாங்க இப்ப போலான்னு தான் இருக்கிறோம். ஒரு பத்து நாள் கழிச்சு திருப்பதி போலான்னு தான் இருக்கிறோம். திரும்ப புக் பண்ணியிருக்கோம். ஆடி பதினெட்டு முடிஞ்சு போலான்னு இருக்கிறோம். நான் மன்னார்குடி தான். ஆமா, நீங்க ஏற்கனவே வந்துருக்கீங்களா நம்ம லைவுக்கு? எப்படி இருந்தது மொட்டை அடிச்ச? எப்படிங்க இருக்கும்? எல்லாருக்கும் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தாங்க இருக்கும் மொட்டை அடிக்கும்போது. நான் ஃபீல் பண்ணவே இல்லை, மொட்டை அடிச்சிட்டோம்னா ஃபீல் பண்ணவே இல்லை. சாமி கும்பிட்டு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணல. முடிதானே எப்படியும் வந்துரும்ல, அதனால ஃபீல் பண்ணல.
இப்படி மொட்டை அடிக்கிறீங்களா?
பாப்பாவுக்கு ஆசைதான், அவனுக்கு திரும்ப திரும்ப எத்தனை டைம் மொட்டை போயிடும். பாப்பா ரெண்டு வருஷம் தான் ஆச்சு சரியா. இந்த போன சனிக்கிழமை போனது பார்த்தீங்களா, அதோட சரியா ரெண்டு வருஷமாச்சு. போன ஆடிக்கு அதுக்கு முந்தின ஆடி ஃபர்ஸ்ட் வாரம் சனிக்கிழமை.
கோபிகா இசையாகும். இனிய இரவு வணக்கம் சகோ, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கங்க. இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கோபிகான்னு படிச்சனே நான், கோபின்ட்டு தான் நான் பக்கத்துல எங்க ஊர் கோபி இருப்பாங்களா அப்படிதான் நினைச்சேன் நான். கோபி கலாட்டான்னு ஒரு சேனல் இருக்குங்களா, அந்த மாதிரிக்கே வேற சேனல் இருக்கு கோபி பக்கமா அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் போய் பார்த்தா கோபி இசை ஆகும்னு வந்தது. கோபிகா. ஓகே, நல்லா இருக்கிறீங்களா? அக்கா, நீங்க ஸ்டோர் திறந்து இரண்டு மாதம் இருக்குமா? நாங்க பங்குனி மாசம் ஓப்பன் பண்ணிட்டோங்க.
ராம்
விருப்பம் இருக்கும், டிக்கெட் எடு எடுத்து போங்க போங்க. ஆமாங்க. என்ன சாமி கீழே இருக்கு பாரு, கீழே இருக்கு பாரு. ஹண்ட்ரட் நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது தொண்ணூத்தஞ்சு ரூபா வச்சு. ஆ கொஞ்சம் நேரம் வேலை இருக்கு, பண்ணல, பண்ணிட்டா இருக்கு. இது நாற்பத்தஞ்சு ரூபா, அது ஐம்பது ரூபா. ரெண்டு இருக்கு. பாய், கிளம்பிட்டீங்களா? ஓகே, லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் பண்ணுங்க. ஏன் சாமி போய் வேலையை பாரு சாமி, போங்க. ஓப்பன்லேயே இருக்கு வை. ரவிவர்மன் கிளம்பிட்டீங்களா? பாய் சொல்லிட்டீங்க. ஓகே, thank you. Like பண்ண உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. சாமி எழுது, டக்குன்னு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு லைவ் போடலான்னு இருந்தேன். நீங்கள் மேல்மருவத்தூர் கோயிலுக்கு மாலை போட்டீங்களா? ஆமா, எல்லாமே கரெக்டா சொல்றீங்க. ஏற்கனவே லைவ்ல இருக்கும் போதெல்லாம் பாத்துருக்கீங்க, அதனால தானே சொல்றீங்க. ஆமா, மாலை போட்டுருக்கிறேன், மேல்மருவத்தூர் மாலை போட்டுருக்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு லைவ் போடலான்னு இருந்தேன். வீட்டுல என்ன ஆகுதுன்னா, பக்கத்துல தேன் சொல்றது வாங்க முடியல. தோட்டமா பக்கத்துல தேன் பூச்சி சொல்றது லைட் விழுந்துருது. அதனால கொஞ்சம் பயமா இருக்குது.
இப்போ எடுத்து வீட்டுக்கு போயிட்டு லைவ் போடலான்னு தான் இருந்தேன். இப்போதான் நான் லைவ் வந்தேன் அக்கா. அப்படிங்களா? சரி சரி ஓகே. எட்டாச்சு இன்னும் முடியலையா? ஆமா, நான் ஞாபகம் இருக்குது, எனக்கு ஞாபகம் இருக்குது. நானும் நல்லா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னல, ஞாபகம் இருக்குது. ரொம்ப ரொம்ப லென்த்தா போயிடுச்சு, லாங் லாங்கா ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு வந்துருக்கீங்க நம்ம லைஃபுக்கு. நான் லைவ் போடுறேன், எனக்கு டைம் இருக்கிறதுல, கடையில் இருக்கிறதுனால டைம் இருக்கிறது இல்லையா. ஒவ்வொரு நாளைக்கு டைம் இருந்தால் லைவ் போடுவேன். கடை லேட்டாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் லைவ் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். ஏன்னா யாரும் வந்துட்டே இருப்பாங்க, பேசிட்டு இருக்க முடியாதுங்க. அதனால நான் லைவ் போடுறதில்லை அதிகமாக. யாரக்கா சமைப்பான்? மத்தியானம் சமைச்சு வச்சுட்டு வந்துருவாங்க. மத்தியானம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன், கடைக்கெல்லாம் அதிகமாக யாரும் வர மாட்டாங்க. சக்கரை போட்டு போய் சமைச்சு வச்சுட்டு வந்துடுவேன். மத்தியானம் சமைச்சு முடிஞ்சிருது. நைட்டு போய் சாப்பிட்டு படுக்க வேண்டியது. அப்படி சூடாலாம் செஞ்சு சாப்பிட முடியாது கடைக்கு வர்றதுனால. உமாபதி ஹாய் ஹாய் சார், new subscriber. ஆமாங்க, நான் பார்த்தேன், உங்க சேனலை பார்த்தேன்னு நினைக்கிறேன். உமாபதி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, thanks. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், welcome my channel. பாருங்க, நம்ம சேனலை பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைக் மட்டும் ஆனா வரவே மாட்டேங்குங்க. எத்தனை ஒரு இருபது பேருக்கு மேல கமெண்ட் பண்றாங்க, ஆனா லைக் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு லைக் மேல ஏறவே மாட்டேங்குது. வியாபாரம் எப்படி போகுது? பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல. முன்ன விட கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல. இப்போ இனிய இரவு வணக்கம் சகோ, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறேங்க. கோபிகா கோபிகான்னு தான் நினைக்கிறேன். நல்லா இருக்கிறேங்க. என்னோட பெரியவங்களா சின்னவங்களான்னு தெரியல, கமெண்ட் பார்த்தானா சரியா ஞாபகம் இல்லை எனக்கு. பெரியவங்களா சின்னவங்களான்னு தெரியல என்னோட. நான் வேற கோபியான்னு சொல்றேன், வேற வேற சொல்றேன். எம் ஐயம் ஆமா, நான் உள்ள போய் பார்த்தேன், யாருமே நீங்க வீடியோ போடல. பார்த்தேன் பார்த்தேன், எனக்கு காட்டுச்சு உமாபதினு காட்டுச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க காட்டுச்சு. அப்புறம் பார்த்தேன், நான் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க சேனல்லாம் போய் பார்ப்பேன். அப்படி பார்த்துட்டு நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு யாரெல்லாம் பண்ணிக்கிறாங்களோ அவங்க சேனல்ல ஒரு கமெண்ட் போட்டுருவேன். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் போய் டக்குனு டைம் இருக்காதுல்ல, அந்த டைம்ல ஒரு ஒரு மெசேஜ் போட்டுருவேன்.
வாய்ஸ் வருதா? பக்கத்துல ரைஸ் போட்டுருக்காங்க. வேண்டாம், பிளாக்கா கலரா? வாய்ஸ் கிளியரா இல்லையா? ஆ, பத்து ரூபா அஞ்சு ரூபா. கவர் போட்டு தரேன். இருக்கா? போட்டு. அன்பு சாமி, நீ வேடிக்கை பார்க்கறது எதுக்கு சாமி?
அருண் ஹாய், தேங்க்யூங்க. லைக் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. காத்தடிச்சங்காட்டி பாப்பா எல்லாம் அப்படியே ஆடிட்டே இருக்கா, சுத்திடுச்சு. ஒண்ணுன்னா அது எப்படி இருக்கும்? எல்லாம் வெளியே வைக்க வேணாம், உள்ளே வச்சுக்கலாம். சரி, எத்தனை வேலை வச்சிருச்சு பத்தியா எனக்கு. அஞ்சு ரூபாப்பா. காசு கொடுத்துரு, அதுலயே கொடுத்துரு. அப்பா கொண்டா. பாய்ங்க. யாருமே லைக் பண்ணாமலே இருக்கிறீங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you. Like பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப தேங்க்ஸ்ங்க. சரி பாய் சார். சரி கேட்க மாட்டேங்கிறீங்க. மைக் மைக் வச்சுக்கலான் இருக்கிறேன். மைக் வச்சா ஓரளவுக்கு கிளியரா தாங்க இருக்கும். மைக் வச்சுக்கிறது பிரச்சனை இல்லை, யாராச்சும் கடைக்கு வந்துட்டாங்கன்னா சங்கடமா இருக்கும். அதனால மைக் வைக்கலாம்னு வச்சுக்கிறேன்.
தலை வலிக்குது சாமி, போலாமா? எடுத்து வைக்கலாமா? புரிஞ்சுதா இல்லையா? எடுத்து வர எடுத்து வை, போலாம். விசில் எல்லாம் சிக்காகி போயிடுச்சு. எல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு போட்டு சுத்தி காத்தடிக்குங்க. எல்லாம் உழவு இருக்கு, நிறைய எடுக்கிறேன். நல்லாவே சிக்காகி போயிடுச்சு. புதிய உறவு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு லைவை லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. Thank you. Like பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓட்டம் போயிட்டாங்க. ஓட்டம் போகல. பாலா கடையை எடுத்து வைக்கும் போது வாங்கிட்டு போலாம்.
போனா கூலிங் போயிடும். காலை தான் வெடிக்குது.
சுட்டுமா?
நீ பேக் எல்லாம் எடுத்து நீ என்ன எடுக்கணும்? அதில் ஐடி கார்டு இங்க இருக்குது.